பதினொன்று முப்பது மணிலேருந்து பன்னிரெண்டு முப்பது மணி வரை இலவச ஜோதிட பயிற்சி வகுப்பு கொடுக்குறோம். இது நீங்கள் வீட்டில் இருந்தே நீங்கள் படிக்கலாம். இது இது வந்து ஜூம் வழியாக இந்த லிங்க் உங்களுக்கு தந்துடுவோம். ஜூம் வழியாக லிங்க் தர்றோம். அந்த லிங்க் வழியாக நீங்கள் வந்து இந்த பயிற்சி வகுப்புக்கு வரலாம். இதில் முக்கியமானது என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் போதுமானது, ஜோதிட ஆர்வம் இருந்தால் போதுமானது. அதுக்கு அடுத்து முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடியோவில் வர்றவங்களுக்கு மட்டும்தான் வகுப்பில் அனுமதி. வீடியோ கட் பண்ணிவிட்டு ஆடியோ மட்டும் கேட்கலாம் அப்படின்றவங்களுக்கு எந்த விதமான அனுமதியும் கிடைக்காது. நாளைக்கு இந்த பயிற்சி வகுப்பு கேட்டிங்கன்னா, அடிப்படையில் இருந்து ஜோதிடம் பார்க்கும் வரை சொல்லித்தரோம். இதில் நிறைய வகுப்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா? அடிப்படை வகுப்பு, உயர்நிலை வகுப்பு, சிறப்பு உயர்நிலை அப்படின்லாம் கொடுப்பாங்க. அந்த மாதிரி எந்த விதமான இதுவும் கிடையாது. நேரடியாக பயிற்சி வகுப்பு தான். வகுப்பு ஆரம்பிக்கிறோம். வகுப்பை கரெக்டாக முடிக்கும்போது நீங்கள் ஜோதிடராக வெளியில் அனுப்புவோம். அதே மாதிரி ஜோதிடத்தில் ஆர்வமும் உங்களுக்கு நாங்கள் சொல்கிற விஷயங்களை கரெக்டாக யார் செஞ்சுட்டு வராங்களோ அந்த அளவுக்கு ஜோதிடத்தின் மேல் ஒரு நுணுக்கமாக கற்றுக்கொள்ளும் ஒரு எண்ணமும் யாருக்கு இருக்கோ அவங்க பயிற்சி வகுப்பில் படிக்கும்போதே வேலைக்கு ஜாயின் பண்ணிடுவோம். வீட்டில் இருந்தே நீங்கள் வந்து ஜோதிட ஆஃபீஸ் போட்டு ஜோதிட நீங்கள் அப்பாயின்மெண்ட் வாங்குற அளவுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது எல்லாருக்கும் ஏற்கனவே பல வருடங்களாக தெரிஞ்ச விஷயம். ஏன்னா நம்மக்கிட்ட படித்தவங்க எல்லாருமே இப்போ எல்லா ஆப்லேயும் வந்து நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான சர்டிஃபிகேட்டு சேர்த்து விட்றது எல்லாமே நாங்களே செஞ்சிருவோம். நீங்கள் செய்ய வேண்டியது தினசரி வகுப்புக்கு வர வேண்டிய வேலை மட்டும்தான். இப்போ நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன் இல்லையா, இதில் வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்போட லிங்க்கு தர்றேன். இந்த வாட்ஸ்அப் லிங்க்கில் ஏற்கனவே நீங்கள் ஜோதிடம் யாருக்கிட்டையும் படிக்காமல் இருக்கிறவங்க மட்டும் இதில் ஜாயின் பண்ணலாம். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏற்கனவே யார்ட்டையா படித்தவங்க எனக்கு ஃபோன் பண்ணி அனுமதி கேட்டுட்டு தான் உள்ளே ஜாயின் பண்ணணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, யாருக்கும் படிக்காதவங்களுக்கு தான் இதில் முக்கியமான வாய்ப்பு. படித்தவங்க மற்றவர்களையும் குழப்பி வகுப்பையும் குழப்பிடுவாங்க. அதனால் யாருமே ஜோதிடம் படித்தவங்களுக்கு இந்த வகுப்பில் அனுமதி கிடையாது. படிக்காத யாராக இருந்தாலும் அவங்களுக்கு நூறு சதவீதம் அனுமதி உண்டு. கட்டணம் எந்த விதமான கட்டணமும் கிடையாது. இது வந்து ஆறு மாதம் தொடர்ந்து இந்த வகுப்பு நடத்த போகிறோம். இதில் பாரம்பரியத்தில் வந்து பஞ்ச அங்கங்கள்லேருந்து ராசி பலன் சொல்கிறது, அதே மாதிரி நட்சத்திரத்துக்கு பலன் சொல்கிறது, நட்சத்திரம்னா என்ன, அதே மாதிரி ராசி கிரக கிரக காரகத்துவம், பாவக காரகத்துவம், ராசி காரகத்துவம், லக்ன கா லக்னம் சார்ந்த விஷயம், பன்னிரெண்டு லக்னத்துக்கான பலன், பன்னெண்டு பாவங்களுக்கான பலன், ஒவ்வொரு பாவ அதிபதி எப்படி இருக்கிறாங்க அப்படின்றது பலன், பாவா டு பாவா சொல்கிற பலன், அஷ்டவர்க்கம் என்னங்க, அதாவது எண் கணிதம், இப்படி எல்லா வகையும் இதுக்குள்ளே வரும்.
எந்த கட்டணமும் கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த வகுப்பை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா ஏற்கனவே என்கிட்ட படித்த யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா இந்த வகுப்பு எப்படி இருந்துச்சுன்னு கேட்டுட்டு நீங்கள் உள்ளே வரலாம். இந்த வகுப்பு எனக்கு ஆசிரியர் துணை ஆசிரியராக வந்து பிரபு மகாலட்சுமி அப்படின்றவங்க இந்த வகுப்பு நடத்த வர்றாங்க. நானும் அவங்களும் உங்களுக்கு மாறி மாறி ஒவ்வொரு நாள் வகுப்புகளும் சிறப்புகளாக நிறைய சொல்லித்தர போகிறோம். எதுவுமே தெரிஞ்சிருக்கக்கூடாது, எதுவுமே தெரிஞ்சிருக்கணும்னு அவசியமும் இல்லை. நீங்கள் வந்து ஜோதிடத்தை படிக்கணும் ஆர்வத்தோடு மட்டும் வாங்க. உங்களை ஜோதிடராக்கி ஜோதிடத்தில் சம்பாதிக்க வைக்கிறேன். இந்த வீடியோ ரெக்கார்டில் இருக்குது, இதை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கிட்டு வாங்க. ரைட்டா? ஆமாம், சஷ்டி விரதம் தான். சஷ்டி விரதத்தில் இருந்தாலும் ஒவ்வொரு வகுப்பும் நம்ம ஆரம்பிக்கிறோம். எல்லாம் நம்ம மாணவர்கள் நிறைய பேர் சஷ்டி விரதத்தில் தான் இருக்கிறாங்க. நீங்களும் சஷ்டி விரதம் இருங்க, முருகனோட அருள் கிடைக்கும். இந்த சஷ்டி விரத நாட்களில் தான் இந்த வகுப்பை ஆரம்பிக்கிறோம். முருகனே பிரசன்னத்துக்கு மிக முக்கியமானவர் அப்படின்னு சொல்கிறது. ஏன்னாங்க, அதாவது சிவன் பார்வதிக்கு வந்து இந்த ஜோதிடத்தை சொல்லிக் கொடுத்து, பார்வதி தேவி வந்து சப்த ரிஷிகளுக்கு இந்த ஜோதிடத்தை சொல்லிக் கொடுக்குறாங்க. இந்த சப்த ரிஷிகள் மூலியமாகத்தான் அந்த ஜோதிடம் நம்ம உலகத்துக்கு வருது. அதை நிறைய சித்தர்கள் ஏன்னா முனிவர்கள் ஜோதிட பெரியவர்களால் நம்ம கைக்கு கிடச்சிருக்கு. இந்த ஜோதிடத்தை நாம் நல்லா பயின்று இதன் மூலியமாக நம்ம யாருக்காக ஒருவருக்காக உதவியாக இருந்தால் போதும். என்னங்க, ஒரு பத்து பேர் கூப்பிட்றாங்கன்னா பத்து பேரில் ஒருத்தருக்கு உதவி செஞ்சுட்டா போதும். அந்த மாதிரி நம்ம வாழ்க்கை அமைஞ்சிச்சுனாவே நம்ம ஒரு ஜோதிடத்தில் நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட்டோம் அப்படின்றது ஒரு சிறப்பு. இந்த ஜோதிடத்தில் வந்து என்ன விசேஷம் கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஜோதிடத்தை தொழிலாக மேற்கொள்ளலாம். ஒரு அருமையான தொழிலை ஆரம்பித்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வந்து திறன்பட கொண்டு போய்க்கலாம். சார், பண வசதி வாய்ப்புலாம் இருக்குது. இப்போ என்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு கிளாஸில் முந்நூறு பேர் படிக்கிறாங்க. முந்நூறு பேரில் குறைஞ்சது இரநூறு பேர் ஜோதிடத்தில் ஆர்வமாக இருந்து கற்றுக்கிறவங்க. அதாவது எனக்கிட்ட பண் பொன் பொருள் சேர்க்கை எல்லாம் இருக்குது, நான் நல்ல வேலையில் இருக்கேன், நல்ல திடகாத்திரமாக இருக்கேன், எந்த குறையும் கிடையாது, இந்த இதை கலையை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு வர்றவங்க. இதில் நூறு பேருக்கு மேலே ஜோதிடத்தை தொழிலாக மேற்கொள்கிறவங்க இருக்காங்க. அப்போ நம்ம வந்து இது வந்து தொழிலாக செய்யணும்னு நினைக்கிறவங்களும் இதில் வரலாம். ஜோதிடத்தை ஆர்வமாக கற்றுக்கொண்டு இப்போ நம்ம நீங்கள் நல்ல வசதி வாய்ப்பாக இருக்கீங்க, நீங்கள் நல்ல நிலைமையில் இருக்கும்போது உங்களுக்கு இந்த வாய்ப்பு வருது. இதை படிச்சிட்டிங்கன்னா உங்கள் குடும்பத்தை சேர்ந்த யாருக்கு வேணாலும் இந்த ஜோதிடத்தை பார்த்து பார்த்து ஒரு ஒரு விஷயம் சொல்ல ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு சகோதர சகோதரிகள் இருப்பாங்க, அக்கா தங்கச்சி இருப்பாங்க, உறவினர்கள் இருப்பாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு நல்ல நாள் நல்ல நேரம் குறித்து கொடுக்குற கூட கற்றுக்கலாம். அப்போ இந்த காலத்தில் இதை செய்யுங்க, இந்த காலத்தில் இந்த மாதிரி வரும், இப்படிலாம் செய்யுங்க அப்படின்னு சொன்னோம்னாவே நம்ம இந்த ஜோதிடரை கற்றுக்கொண்டு ஒருத்தருக்கு ஒரு புண்ணியம் செஞ்ச மாதிரி. தான தர்மம் செய்கிறது மட்டும் புண்ணியம் இல்லை, ஏதாவது ஒரு வகையில் யாருக்கா ஒரு நல்லது செஞ்சாவே அது ஒரு தான தர்மம் செஞ்சது மாதிரி தான். அதனால் இந்த அற்புதமான கலையை கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வசதி வாய்ப்பு உள்ளவங்க மற்றவர்களுக்கு இலவசமாக என்னென்ன செய்ய முடியுமோ செய்யுங்க.
ஒரு நல்ல நாள் குறித்து கொடுக்கறது, ஒரு ஜாதகம் பார்த்து கொடுக்கறது, இதுக்கான ஏற்பாடு தான். தொழிலாக மேற்கொள்ளவங்க நூறு பர்சன்டேஜ் தொழிலாக செய்யலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு அற்புதமான தொழில். ஜோதிடன், மருத்துவன், ஆசிரியன் இவங்களுக்கெல்லாம் தோஷங்கள் இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா மற்றவர்கள் தோஷத்தை கழிப்பதற்காக இந்த கலைகள்லாம் உருவாக்கப்பட்டது. அதனால் ஜோதிடன் வந்து எப்போதுமே ஒரு ஜோதிடம் சொல்லிக் கொடுக்குறவங்க, ஜோதிட ஆசிரியர்கள், ஜோதிடர்கள், பேராசிரியர், மருத்துவருக்கு ஒப்பானவர்கள். ஏன்னா ஒரு மருத்துவர் எப்படி ஒரு உயிரை காப்பாற்றும் போது கடவுளை போல காப்பாற்றுனீங்கன்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் தோஷங்கள் குறைவு. இதை படித்து ஒவ்வொருத்தருக்கும் உங்களால் முடிஞ்ச நன்மைகளை செய்யுங்க. நம்ம ஜீவனை நம்ம நல்லா வளர்க்குறதுக்கான ஒரு முறைகள் இருக்குது. இப்போ வந்து வீட்டில் இருந்தே ஜோதிடம் பார்க்கறதுக்கான நிறைய ஆப்கள் வந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஆப் மூலியமாக நீங்கள் ஜோதிடம் பார்க்கறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் ஏற்பாடு பண்ணுவேன். என் மாணவர்கள்ட்ட நீங்கள் கேட்டேன் தெரியும், உங்களுக்கு துளி திறமை இருந்தால் போதும், கொஞ்சோண்டு திறமை இருந்தால் போதும். ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ ஜோதிடமே நீங்கள் ஏற்கனவே ஜோதிடத்தில் ஏதோ ஒரு ஜென்மால ஜோதிடராக இருந்திருப்பீங்க. அந்த ஜோதிடத்தை தூண்டுற வேலையை தான் நம்ம செய்ய போகிறோம். ஜோதிடம் சொல்லிக் கொடுக்குற வேலை இல்லை, அது ஏற்கனவே தெரியும் உங்களுக்கு. அதை வந்து ஞாபகப்படுத்துறதுக்கு இதை இப்படி இப்படி படிங்கன்னு சொல்கிறது தான் நம்ம வேலை. அதில் எதை எதை எப்படி எப்படி படித்தா நல்லா வருவீங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குற வேலையை செய்கிறோம். அப்போ உங்களுக்கு ஜோதிட ஆர்வம் வந்துருச்சுன்னா, அது ஞாபகம் வந்துருச்சுனாவே நீங்கள் ஜோதிடராக மாறிடலாம். ஜோதிடர் மாறினா இப்போ பெண்கள்லாம் நிறைய பேர் படிச்சுட்டு வீட்டில் இருக்கீங்க. எம்எஸ்சி, எம்ஃபில், டாக்டரேட் எத்தனையோ பேர் படிச்சுட்டு நம்மகிட்ட படிக்கிறாங்க. ஏன்னா அத்தனை பேருமே வீட்டில் உட்காந்து அதை ஒரு தொழிலாக மேற்கொண்டு வீட்டில் ஒரு வருமானத்தை ஈட்டுறாங்க. அந்த வருமானம் எதுக்குன்னா அவங்களுக்கு தேவையில்லை. அந்த வருமானம் வந்து ஒரு பத்தாயிரம், இருபதாயிரம், முப்பதாயிரம் சம்பாதிக்கிறது பெரிய வருமானம் இல்லை அவங்களுக்கு. ஆனால் அது ஒரு தன்னம்பிக்கை கொடுக்குது. தன்னம்பிக்கை கொடுக்குதுன்னா இவ்வளோ படிச்சிருக்கோம், இன்றைக்காவது இதை வச்சு நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு மன மகிழ்ச்சியாக இருக்குது. அதே மாதிரி நம்ம இந்த ஜோதிடம் படிச்சிட்டோம்னாவே குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகளை ஓரளவுக்கு சமாளிக்கிற அளவுக்கு நமக்கு ஆற்றல் கிடச்சிரும். இப்படி நிறைய விஷயங்கள் நம்ம ஜோதிட வகுப்பில் பேச போகிறோம். நாளைக்கு காலையில் பதினொன்று முப்பதுக்கு வகுப்பு ஆரம்பம், பன்னிரெண்டு முப்பதுக்கு வகுப்பு முடியும். வீடியோவில் வர்றவங்களுக்கு மட்டும்தான் அனுமதி, வேறு யாருக்கும் அனுமதி கிடையாது. வீடியோ கட் பண்ணால் ரிமூவ் பண்ணிடுவேன். வீடியோவில் வர்றவங்க வகுப்புக்கு வந்து தொடர்ந்து வகுப்பு அட்டன் பண்ணலாம். ஆறு மாதம் இந்த கோர்ஸு, எந்த வித கட்டணம் ஆகாது, எந்த விதமாக கட்டணம் கிடையாது. நல்ல வாய்ப்பு, இதை பயன்படுத்தி நீங்களும் வெற்றி பெறுங்க. இந்த வீடியோவை ஷேர் செஞ்சீங்கன்னா இன்னொருத்தவங்களும் இதில் ஜாயின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அவங்களே வெற்றி பெற செய்யுங்க. நல்லது ஒரு தகவலோடு மீண்டும் நாளைக்கு வகுப்பில் சந்திப்போம். நன்றியும் வணக்கங்களும்.